بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று மனிதர்கள் எந்த சூழ்நிலையிலும் பொறுமையோடும் சுயமரியாதையோடும் இருக்க வேண்டும். துயரங்கள் வந்தபோதும் அல்லாஹுவை சார்ந்து பொறுமை காக்க வேண்டும். அல்லாஹ் எவரையும் அவருடைய சக்திக்கு உட்பட்டே தவிர சோதிக்க மாட்டான். கஷ்டங்களின் போது அடுத்தவரிடம் உதவி கேட்பதை கூடுமானவரை தவிர்ந்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன? இதோ தெரிந்து கொள்ளுங்கள். அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அன்சாரிகளில் சிலர் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து பசிக்கு உணவும் செலவுக்கு பணமும் கேட்டார்கள். அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். பிறகு மீண்டும் மீண்டும் அவர்கள் கேட்டபோதும் கொடுத்தார்கள். இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த அனைத்தும் கொடுத்து தீர்ந்து விட்டபோது, என்னிடத்தில் உள்ள எந்த செல்வத்தையும் உங்களுக்கு வழங்காமல் நான் சேமித்து வைக்கப் போவதில்லை. இருப்பினும் யார் சுயமரியாதையோடு நடந்து கொள்கின்றாரோ அவரை அல்லாஹ் தன்மானத்தோடு வாழச் செய்வான். யார் பிறரிடம் தேவையாகாமல் தன்னிறைவுடன் இருக்கிறாரோ அவரை அல்லாஹ் தன்னிறைவு உள்ளவராக ஆக்குவான். யார் இன்னல்களை சகித்துக் கொள்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் மேலும் சகிப்புத்தன்மையை வழங்குவான். பொறுமையை காட்டிலும் மேலான விசாலமானதோர் அருட்கொடை வேறு எதுவும் எவருக்கும் வழங்கப்படுவதில்லை என்று இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம். அன்பானவர்களே, பொறுமையோடும் சுயமரியாதையோடும் சகிப்புத்தன்மையோடும் வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா கிருபை செய்வானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.